அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இன்று நாம் காண இருப்பது பெரும் பெரும் தேவைகளையும் நடக்கவே நடக்காது என்று நாம் எண்ணிக்கொண்டுள்ள நமது பெரிய தேவைகளையும், மேலும் இந்த பிரச்சனைகள் தீரவே தீராது என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கும் பெரும் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் ஓர் அனுபவபூர்வமான அமல். கீழ் கூறப்பட்டுள்ள அமல் மௌலானா முகமது இல்யாஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களின் பாட்டனாரும் ஷாஹ் அப்துல் அஜீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களின் பிரதான மாணவருமான முஃப்தி இலாஹி ஃபக்ஷ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பல தடவை அனுபவித்து பலன் கண்ட அமலாகும். இதை ஓதுவதால் அல்லாஹ்வின் ஞானமும் பிரியமும் ஏற்படுகிறது. அதன் மூலம் நன்மை செய்வதும் பாவத்தை விட்டு விலகுவதும் இலகுவாகிவிடும். இந்த உயர்ந்த நோக்கத்திற்காகவும் பிரச்சனைகள் பெரும் பெரும் பிரச்சனைகளை நீக்குவதற்காகவும், மேலும் பெரும் பெரும் தேவைகள் நடக்கவே நடக்காது என்று இருக்கும் தேவைகளையும் நிறைவேற்றுவதற்கும் இந்த அமலை செய்யுமாறு ஷாஹ் அப்துல் காதர் ராய்பூரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கலிஃபாவான மௌலானா முஃப்தி இஃப்திகாருல் ஹசன் சாஹிப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களும் கூறுகிறார்கள். தேவையுடையவர்களும் இதை ஓதும் முறைகளை காண்போம். இந்த அமல் செய்யும் முறை: ஏதாவது ஒரு மாதத்தின் முதல் பிறை பார்த்த பின் முதல் வெள்ளிக்கிழமையில் இருந்து தொடர்ந்து ஏழு நாட்கள் கீழ்காணும் முறையில் பகல் அல்லது இரவு எந்த நேரமாக இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட நேரத்தையும் இடத்தையும் முடிவு செய்து தொடர்ந்து ஓதி வர வேண்டும். நிர்பந்தத்தால் நேரத்தையும் இடத்தையும் மாற்றுவது தவறில்லை. முதலில் வெள்ளிக்கிழமையில் யா அல்லாஹூ யா ஹுவ என்று ஆயிரம் தடவை ஓத வேண்டும். இரண்டாவது, அதற்கு அடுத்த நாள் சனிக்கிழமை யா ரஹ்மானு யா ரஹீமு என்று ஆயிரம் முறை ஓத வேண்டும். பிறகு அதற்கு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை யா வாஹிது யா அஹது என்று ஆயிரம் முறை ஓத வேண்டும். அதற்கு அடுத்த நாள் திங்கட்கிழமை யா சமது யா வித்ரு ஆயிரம் தடவை ஓத வேண்டும். மேலும் அதற்கு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை யா ஹையூ யா கையும் என்று ஆயிரம் தடவை ஓத வேண்டும். மேலும் புதன்கிழமை யா ஹன்னானு யா மன்னானு என்று ஆயிரம் தடவை ஓத வேண்டும். பிறகு வியாழக்கிழமை யா தல் ஜலாலி வல் இக்ராம் என்று ஆயிரம் முறை ஓதி ஏழு நாட்களை முடித்துவிட்டு பிறகு யா அல்லாஹ் கிருபையாளனே, இரக்கமுள்ளவனே, ஒன்றானவனே, ஒருவனானவனே, தேவையற்றவனே, ஒற்றையானவனே, நித்திய ஜீவனே, நிலைநாட்டுபவனே, அருளாளனே, உபகாரியே, வலுப்பமும் சங்கையும் உடையவனே என்று ஓதிக்கொண்டு பிறகு அதற்கு அடுத்த நாள் ஜும்மா தொழுகைக்கு பிறகு குறைந்தது மூன்று முறை இந்த துவாவை கேட்கவும். அந்த துவா ஆனது, யா அல்லாஹ், இந்த சிறப்பு மிக்க முபாரக்கான பெயர்களை கொண்டு உன்னிடம் கேட்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தார்கள் மீதும் அருள் பொழிவாயாக. மேலும் என்னை உன்னுடைய நெருக்கம் பெற்ற நல்லடியார்களின் கூட்டத்தில் சேர்த்து கொள்வாயாக. மேலும் எனக்கு நம்பிக்கையை கொடுப்பாயாக. உலகத்தில் நோய்கள் பிரச்சனைகளை விட்டும் மறுமையின் தண்டனையை விட்டும் பாதுகாப்பாயாக. அநியாயக்காரர்கள் விரோதிகளின் தீங்கை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. அவர்களின் உள்ளங்களை நலவின் பால் திருப்பி விடுவாயாக. அவர்களை தீங்கிலிருந்து விலக்கி நன்மைகள் செய்பவர்களாக ஆக்குவது உன்னுடைய கைவசத்தில் தான் உள்ளது. யா அல்லாஹ், என்னுடைய இந்த வேண்டுகோளை ஏற்பாயாக. இது என்னுடைய ஒரு முயற்சியாகும். உன் மீதே நம்பிக்கை வைக்கிறேன் என்ற துவாவை மூன்று முறை கேட்டுவிட்டு உங்கள் ஹாஜத்துக்களை நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். மேலும் உங்களது தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் கேட்டுக்கொள்ளலாம். இந்த அமலின் பர்க்கத்தை கொண்டு அல்லாஹ் தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் பெரும் பெரும் தேவைகளையும் நிறைவேற்றி வைப்பான். இது மௌலானா இஃப்திகாருல் ஹசன் அவர்கள் கூறியவை. நூல் சிதறிய முத்துக்கள். மேற்கண்ட இந்த அமலின் பர்க்கத்தினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பர்க்கத்தை கொண்டும் வல்ல ரஹ்மான் நமது அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தந்தருள்வானாக. மேலும் நமது அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நம்மை பாதுகாப்பானாக.